Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையாக ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால எல்லாருக்கும் சளி, இருமல் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இருமிக்கிட்டே இருப்போம். அதனால் இந்த டைமில் சூப்பு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே தொண்டையில் இருக்க சளியெல்லாம் இறங்கும். அதனால் சூப்பு செஞ்சு குடிக்கிறது ரொம்ப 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 நல்லா தான் இருக்கும். அதனால இப்போ வந்து நான் சிக்கன் சூப்பு தான் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் சூப் தான். வாங்க பார்க்கலாம். பாருங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கறி வந்து ஒரு நூற்றம்பது கிராம், அதாவது எலும்போடு இருக்கிற கறியாக தான் வேணும். அதை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி எலும்போடு இருக்க ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். நூறு கிராம் கூட போதும். அடுத்ததாக வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். பட்டை கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். தாளிச்சு விட்ருவோம். பயங்கர சளி பிடிச்சிருச்சு எல்லாருக்குமே, ரொம்ப சளி. சிவாவுக்கு ஆரம்பிச்சு அஸ்மாவுக்கு வந்து, அஸ்மாவுக்கு எனக்கு வந்து, அஸ்பக்கு வந்து, இப்படி எல்லாருக்கும் ஃபேமிலி மொத்தமே காய்ச்சல், சளி, ஆஸ்பத்திரி, வீடுன்னு அலைஞ்சு இருமல் மட்டும் என்னன்னு தெரியல, விடவே மாட்டேங்குது. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறேன். பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணல. ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டேன். அடுத்து சும்மா நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இதில் போட்டுடலாம். நல்ல வெங்காயத்தை வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நாட்டுக்கோழி சூப்பு தான் இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுருக்கோமே. என்ன செஞ்சு குடிச்சிங்கல்ல? சரி, இன்னைக்கு கொஞ்சம் கறி வாங்கணுமா, அதில் எல்லாருக்கும் சளியாக இருக்கிறதுனால சரி கொஞ்சமாக சூப் கொஞ்சம் குடிச்சிக்கலாம்னு தான் கொஞ்சம் கறி எடுத்து வச்சு செய்கிறேன். இந்த மாதிரி ஒரு தக்காளி, அந்த தக்காளியில் பாதி தக்காளி தான் இப்போ நான் வந்து சேர்க்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப கலர் மாதிரியெல்லாம் வதக்க தேவையில்லை. தக்காளியை சேர்த்து விட்ருவோம். அடுத்து சிக்கன் சேர்த்துருவோம். உப்பு கொஞ்சம், மஞ்சள் தூளும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கட்டும். ஒரு ஆறு போல் சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. அப்புறமா இதில் நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்தால் ஒரு கைப்பிடி மல்லித்தழை, அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் சீரகம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை ஊற்றி அரைச்சிருவோம். முப்பது செகண்ட். நல்லா பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு வதக்கி விடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மல்லித்தழையோட மணத்தோடு நம்ம அந்த சூப் குடிக்கிறப்போ ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அதே போல் அந்த சிக்கன், இஞ்சி பூண்டு மணம், மிளகு சீரகத்தோட மணம், இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்போ குடிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து காரம் வந்து இதில் அதிகம் சேர்த்துக்கிறது, ஏன்னா சூப்பு அப்படின்னாலே காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். அந்த மிளகுல இருக்க காரம் மட்டும்தான். நமக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வேணா கடைசியில் இறக்க போகிறப்போ கொஞ்சம் மிளகுத்தூளை மட்டும் தூவிட்டு நம்ம குடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ தண்ணி சேர்த்துருவோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை தாராளமாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக லெமன் புழிஞ்சுக்கலாம். சும்மா லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப் ரெடி. விசில் வந்துச்சுன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப ஈஸியான வேலை. சூப்புனாலே எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் குடிப்பீங்க. இதே மெத்தடில் நீங்கள் மட்டனில் செய்யலாம், இல்லை காய்கறிகளில் போட்டு செய்யலாம். உங்கள் விருப்பம், எது வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். இது சிக்கனில் தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயமே கிடையாது. காய்கறி, மட்டன் இந்த மாதிரி எதில் வேணாலும் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதில் வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னடா பச்சை கலரில் இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த சூப் எடுத்து குடிக்கிறப்ப தான் தெரியும் அதோட டேஸ்ட் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. அந்த மணமும் அந்த ருசியும் அவ்வளோ அருமையாக இருக்கும். விசில் இறங்குனதுக்கப்புறமா எடுத்து பார்ப்போம். ஸ்டீம் இறங்கிருச்சு, ஓப்பன் பண்ணிடுவோம். சூப் ரெடி. பாருங்க, இப்படியே எடுத்து குடிக்கலாம் பாருங்க. அருமையான ஒரு சூப் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்படியே எடுத்து குடிக்கிறதுனா நம்ம குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். மேலே நம்ம மிளகுத்தூள் மட்டும் குடிக்கிறப்ப மிளகுத்தூள் அப்படியே தூவிட்டு எடுத்து குடிச்சிக்க வேண்டியதுதான். சூப்பராக சூப் ரெடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கொதிக்க வைக்கிறதுனா கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். ஆனால் கொதிக்க வைக்கணும்னு இல்லை. ஏன்னா சூப்புக்கு வந்து அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஏன்னா முன்னாடியே நல்லா வதக்கி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா நம்ம கொதிக்க வைக்கணும்னு இல்லை. இப்படியே எடுத்து மிளகுத்தூள் மட்டும் போட்டு குடிக்கிறது தான். எல்லாத்துக்கும் ஒன்றாவே நான் மிளகுத்தூள் போட்டு விட்டுறேன். அவ்வளோதான். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை போட்டுட்டு அப்படியே பரிமாறிடுவோம்.